ஹாய் அண்ட் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். அப்பாடியோ ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சாச்சு, நினச்சதை நடத்தியாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கார்டனை சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஃபுல்லாக நிறையா குப்பை இருந்துச்சுங்க, நிறையா களைகள் இருந்துச்சு. மழை பெய்துக்கிட்டே இருந்ததுனால ஒன்றும் க்ளீன் பண்ண முடியலை எங்களால். லாஸ்ட்டில் ஒரு நாள் கிடச்சிது, எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு கூடை நிறைய வந்து இவ்வளோ குப்பைகள் வந்து இருந்துச்சுங்க. ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து தாங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். கார்டன் வேலையாகட்டும் எந்த வேலையாகட்டும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக வந்து எனக்கு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதுனால தான் வந்து சீக்கிரமாகவே காலைல, ஏன்னா அவங்க பத்து மணிக்கெலாம் கடைக்கு போகணும், அதுக்குள்ளே இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிக்கணும் பார்த்தீங்களா. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த கார்டனை க்ளீன் பண்ணி முடித்த கையோட கொஞ்சம் காய்கள்லாம் இருந்துச்சுங்க, அதையுமே வந்து அறுவடை பண்ணிக்கலாம். என் ஹஸ்பண்ட்டை மாமா இந்த காயை மட்டும் கொஞ்சம் அறுவடை பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னேனே, சரி நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து காயெல்லாம் அறுவடை பண்ணிகிட்ருக்காரு. கொஞ்சம் வந்து இந்த நம்ம பர்பிள் கலரு வரி கத்திரி இருந்துச்சுங்க, அந்த கத்திரியை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். சும்மா வந்து ஒரு கால் கிலோ அளவில் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவ்வளோ வந்து காய் இருந்துச்சு. எப்போவுமே வந்து கார்டனில் வெஜிடபிளை ஹார்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறது அப்படின்னா நான் இல்லைன்னா பாப்பா யாராவது தான் வருவோம். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வீடியோ எடுப்போம், ஒருத்தர் வந்து வெஜிடபிள் கட் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வெஜிடபிள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அதனால் சரி நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணி கொடுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே அவர் க சரி நான் கட் பண்ணி தரேன்னு கட் பண்ணிகிட்ருக்காரு.
இவரை வந்து மேலே ஒரு சில வேலைகளுக்கு மட்டும்தான் கூப்பிடுவோம்.
பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கெல்லாம் தூக்கி வைக்கணும் அப்படின்னா ஜென்ஸு அவங்க தான் தூக்கி வைக்க முடியும். கொஞ்சம் பெரிய பெரிய பேக்காக இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க தான் தூக்கி வைப்பாங்க. அதனால தான் வந்து அவரை வந்து நான் கூட்டிகிட்டு வருவேன். மற்றபடி அவங்க வந்து கடைக்கு போயிடுவாங்க. மற்ற நேரம் நானும் பாப்பா மட்டும்தான் வீடியோ எடுப்போம், செய்வோம். இன்றைக்கி வந்து அவர் கட் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு வழியாக வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் ஒரு கால் கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கிட்ட வந்து கத்திரிக்காய் இருந்துச்சுங்க. அதை வந்து ஒரு வழியாக ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளவு கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு.
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி ரெண்டு இருந்துச்சுங்க. குட்டி குட்டியாக வந்து ரெண்டு தக்காளி பழம் இருந்துச்சு. அது வந்து தக்காளி சீசன் இல்லை, கொஞ்சம் பூச்சி விழுந்துருச்சு அந்த செ செடியில். தக்காளி வந்து எந்த அளவுக்கு கேர் எடுத்தாலும் காயே வர மாட்டேங்குதுங்க. ஏன் அப்படின்னே தெரியல. ஒருவேளை மகரந்த சேர்க்கை சரியாக நடைபெறதுனால இல்லையோ என்னமோ தெரியல. தக்காளி வந்து எனக்கு இது பண்ணவே மாட்டேங்குது. நம்ம குட்டி தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, செரி டொமேட்டோ, அது கூட நல்லா வந்துச்சு. இந்த பெரிய தக்காளி வந்து சரியாகவே வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய் இருந்துச்சு.
சும்மா ஒரு நாலஞ்சு அவரைக்காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் என்னோடய குட்டி லெமன் செடியில் வந்து நிறையா லெமன் பிஞ்சு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பழம் இருந்துச்சு, அதையுமே வந்து பறிச்சிட்டாரு. இதை பறித்து நான் இன்றைக்கி கடைக்கு கொண்டுட்டு போகிறேன், ஃபஸ்ட் டைம் வந்து நான் லெமன் கடைக்கு கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செடியில் இருந்த பழங்கள் எல்லாத்தையும் வந்து பறிச்சிட்டாரு. ஒரு நாலு பழம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், நாளையுமே வந்து பறித்து எடுத்துட்டாரு. அதில் வந்து மூணு நல்லா உதப்பழமாக இருந்துச்சு, ஒன்று மட்டும்தான் லேசாக காயாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம குருவித்தலை பாவக்காய் அது இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. இது தாங்க இன்றைக்கி அறுவடை plus garden cleaning. Thank you.